அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது kanni rasi. புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு எந்த ஒரு சிக்கலையும் தீர்க்கக்கூடிய நம்மளுடைய kanni rasiக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல இருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் kanni rasiக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது kanni rasiயில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய kanni rasiக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க இந்த ஜூன் மாத கிரக நிலை நம்மளுடைய kanni rasiக்காரங்களுக்கு எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மாத கிரகநிலை ராசியில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி, கலஸ்திரஸ்தானத்தில் சந்திரன் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு என கிரக நிலைகள் இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் அமைந்திருக்கு. வேறு கிரகநிலை மாற்றம் எதுவும் இல்லை. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா ஜூன் ஒன்பதாம் தேதி அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் பதிமூணாம் தேதி அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். கிரகங்கள் அனைத்தும் இந்த தேதியில் மாற இருக்கு. இதனால் நம்மளுடைய kanni rasiக்காரங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக கையாளுவது ரொம்பவும் நல்லது. எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலத்தை தருவதாக அமைந்தாலும் ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. முக்கிய நபர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மனதில் ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செயல்படுறதுனால உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் வெற்றிகள் நிறைய கிடைக்க இருக்கு. அரசாங்க ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு நன்மை நிறைய இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரமும் நல்ல ஒரு விறுவிறுப்பாக நடைபெறும். அதே மாதிரி கடந்த காலத்தில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதனாலேயே உங்களுக்கு நிறைய இந்த மாதத்தில் வெற்றி தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு நிறைய பேர் புதிதாக கிடைக்கிறக்காங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் சொல்படி கேட்டு நடக்கிறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். பண வரத்து இந்த மாதத்தில் திருப்திகரமாக இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் அது முன்பின்ன மற்றவங்க கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு கலகலப்பு இருக்கும். கூடவே மனதில் ஏதோ இனம் புரியாத ஒரு கவலையும் அப்பப்போ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் மே பேசி தீர ஆலோசித்து செயல்படுறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். பிள்ளைகளின் அன்பாக உங்ககிட்ட இந்த மாதத்தில் செயல்படுவாங்க. ஆனால் அவர்களுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. குழந்தைங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. பெற்றோர் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகளும் மன சங்கடமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செயல்படுறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி தேவையான உதவிகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் ராசிநாதன் புதன் சஞ்சாரம் எதிர்பார்த்த நல்ல திருப்பங்களை ஏற்படுத்துவார். இதனாலேயே நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. மனதில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இந்த மாதத்தில் ஏற்படும். இதுனா வரையிலும் நிறைய பிரச்சனை, பண பிரச்சனை, கஷ்டம் அப்படின்னு இருந்தவங்க கூட அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து மனதில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த மாதத்தில் நடைபெறும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குது. தெளிவான முடிவு எடுப்பதனால இழுபறியான காரியங்கள் அனைத்துலேயுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க இருக்குது. மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீங்க. அதனாலேயே நிறைய மதிப்பு, உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். அரசியல் துறையினருக்கு புதிய பதவியெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி மரியாதையும் உங்களுடைய அந்தஸ்தும் உயர்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு. பெரியோர்கள் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பதிலெல்லாம் கிடைக்கும். திறமை அனைத்தும் வெளிப்படுறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. உங்களுடைய காரியங்களில் அனுகூலமான பதில்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். மனதிலையும் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். மாணவர்கள் பாடங்களை படிப்பதில் சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். மற்றவர்களை விட கூடுதலாக படிக்க வேண்டிய என்ற எண்ணம் எப்பவுமே உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே நல்லா படித்து நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். அதே மாதிரி மற்ற மாணவர்களை பார்த்து விளையாட்டு போக்கில் ஈடுபடுறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆனால் வாழ்க்கை துணையுடன் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் சம்மந்தமாக ஏதாவது ஒரு வயிறு சம்மந்தமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் உடல் நலத்தில் கவனமாக இருங்க.
குடும்பம் சம்மந்தப்பட்ட காரியங்களில் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மற்றவங்க கிட்ட பகிர்ந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. முடிந்த அளவுக்கு குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகள் நலனுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. காரங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் நிதி சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் திருப்தியுடன் உங்களுடைய காரியங்களை செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி பண வரத்தும் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. மாணவர்களின் எதிர்கால கல்வியை பற்றி எடுத்த முடிவுகள் அனைத்துக்கும் மன திருப்தியை அளிக்கும் வகையில் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. உங்களுடைய நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் சக பணியாளர்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சக பணியாளர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். கன்னிராசியில் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நாள் வரையிலும் நிறைய டென்ஷனாக இருந்தவங்கெல்லாம் இனி அந்த டென்ஷனெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விருப்பப்பட்ட காரியங்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக காதல் திருமணம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க. இந்த மாதத்தில் அதற்கான முயற்சியெல்லாம் செய்தீங்க அப்படின்னா திருமணம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட தூர தகவல்கள் உங்களுக்கு நல்ல தகவலாக வந்து அமையும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமண தடை ஏற்பட்டுட்டு இருந்தீங்க. இந்த மாதத்தில் அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்கன்னா திருமண வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்குது. புதிய வாடிக்கையாளர்களுடன் நீங்கள் நெருங்கி பழகிறதுனால நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. உங்களுடைய பேச்சில் இனிமையான வார்த்தைகள் இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். அதனாலேயே உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு இந்த மாதத்தில். உங்களுடைய தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த மாதத்தில் சிறப்பான நாட்களாக தான் இந்த முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். ஆனால் பெரிய பிரச்சனையாக எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் வயிறு சம்பந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு புதன்கிழமையில் விஷ்ணு ச சகஸ்ரநாமம் படித்து பெருமானை வழிபட உங்களுடைய காரியங்கள் அனைத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தடைபட்டிருந்த திருமணமும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிறு, வியாழன், வெள்ளி. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மாதத்தில் பார்த்தா மூணு, நாலு. அதே மாதிரி ஜூன் மாதம் முப்பதாம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதிர்ஷ்டமான தினங்கள் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து. நாட்களில் புதிய முயற்சி ஏதாவது செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த நாட்களில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.